பார்க்கவே நல்லா கிறிஸ்பியாக இருக்குல்ல. ஸோ நீங்கள் இட்லி, சப்பாத்தி, ரவை உப்புமா, சேமியா, தோசைன்னு பண்ணி போர் அடிக்குதா? அப்போ டின்னருக்கு இன்னைக்கு இந்த ரெசிபி பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். வீட்டில் அரிசி மாவு இருந்தாலே போதும். அதுக்கேற்ற மாதிரி ஒரு நல்ல ஸ்பைசியான தக்காளி சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அண்ட் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கன் பிரஸ் பண்ணுங்க. எனக்கு ரொம்ப மோட்டிவா இருக்கும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் கொடுக்கறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஒரு 10 சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகா, 5 பல்லு பூண்டு. ஸோ இது எல்லாத்தையும் மிக்சி ஜார்ல ஆட் பண்ணி தண்ணி விடாம நல்லா கொர கொரப்பா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு கொர கொரப்பா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இது கூட ஒரு அரை மூடி தேங்காய் நல்லா துருவி வச்சிருக்கிறது. ஸோ இதையும் வந்துட்டு தனியாக ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் இது கூடயே வந்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். ஸோ இதை ரெண்டுத்தையுமே வந்துட்டு தண்ணி ஆட் பண்ணாமல் ஒரு பேஸ்ட் மாதிரி, அதாவது கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். ஸோ அந்த பேனில் வந்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லாவே ஹீட் ஆகணும். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அண்ட் வீடியோக்கு எல்லாருமே லைக் போட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் பிரஸ் பண்ணுங்க. எனக்கு ரொம்ப மோட்டிவாக இருக்கும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் கொடுக்கறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம கொர கொரப்பாக பிளெண்ட் பண்ணி வச்சிருக்க பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். அந்த பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் பேஸ்ட் ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லாவே அந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம். இந்த மாதிரி ரெசிபி நீங்க முன்னாடியே ட்ரை பண்ணிருக்கீங்களான்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ட்ரை பண்ணாதவங்க மிஸ் பண்ணாம ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியா இருக்கும். ஸோ ஒரு மெஷர்மெண்ட் வச்சு இது கூட நம்ம வந்துட்டு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 1 கப்பு அரிசி மாவு போடுறீங்கன்னா 3/4 கப்பு தண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ அந்த மெஷர்மெண்ட்ல வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட வந்துட்டு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணி இது கூட நமக்கு தேவையான அளவு உப்பு அண்ட் பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லாவே வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஸோ இது நல்லாவே கொதிச்சு வரணும். ஸோ அதுக்காக ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லாவே கொதிச்சு வந்த பிறகு இது கூட நம்ம மெஷர்மெண்ட்ல வச்சிருந்தோம்ல அரிசி மாவு, ஸோ அந்த அரிசி மாவை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு தடவை நீங்கள் எதுக்கும் ஜலிச்சு கூட ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லாவே பவுடராக இருக்கிற வரைக்கும் நல்லா ஜலிச்சு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்துட்டு நமக்கு மாவு அந்த கன்சிஸ்டன்சிலாம் கரெக்டாக இருக்கும். இது கூட வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம வந்துட்டு நல்லாவே இந்த கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ அந்த தண்ணி கூட இந்த மாதிரி மாவு ஆட் பண்ணி ஜஸ்ட் கரண்டியில் ஒரு 5 மினிட்ஸ் கிட்ட நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு தட்டில் வச்சு ஆற விடுங்க. ஒரு 10 மினிட்ஸ் ஆர் 15 மினிட்ஸ் ஆகும். நல்லாவே ஆறிட்ட பிறகு நம்ம வந்துட்டு கையால் எடுத்துக்கலாம். ஸோ ஆயில் வந்துட்டு கையில் அப்ளை பண்ணிக்கோங்க. தண்ணி அப்ளை பண்ணலாம், பட் தண்ணி அப்ளை பண்ணி ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதுக்காக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அண்ட் அதுக்கு முன்னாடி இது கூட வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு, கருப்பு எள்ளு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட வந்துட்டு நம்ம அந்த தேங்காய் துருவி வச்சிருந்தோம்ல, ஸோ அதை ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணி நல்லாவே பிசைஞ்சு இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. அண்ட் ரெண்டு ஆஃபாக கட் பண்ணி ஃபுல்லாக நீட்டமாக நம்ம வந்துட்டு உருட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப திக்காக இல்லாமல் ரொம்ப தின்னாக இல்லாமல் உருட்டி எடுத்துக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் நமக்கு எந்த சைஸில் வந்துட்டு வேணுமோ அந்த ரவுண்ட் ஷேப், அந்த சைஸ் கிளாஸோ இல்லை கப்போ வச்சு நம்ம வந்துட்டு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு நல்லா இந்த மாதிரி பதத்தில் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப தின்னாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்துட்டு எப்படி சொல்கிறது, ஒரு சிப்ஸ் மாதிரி ஆகிடும். நமக்கு டின்னர் சாப்பிட்ட ஃபீல் இருக்காது, ஸ்நாக்ஸ் சாப்பிட்ட ஃபீல் இருக்கும். அண்ட் ரொம்ப திக்காக எடுத்தீங்கன்னா வெளியில் கிறிஸ்பியாக இருக்காது. ஒரு மாதிரி நமக்கு நார்மல் சப்பாத்தி எப்படி சாப்பிட்றோமோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அதனால ரெண்டுத்துக்கும் மீடியமாக எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒன்று ஒன்றா இந்த மாதிரி ஆயிலில் போட்டு நல்லாவே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கோல்டன் ப்ரௌனிஷ் கலரில் ஆகும். ஸோ அந்த கலர் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி நல்லாவே ஒவ்வொரு பக்கமும் வேக விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்துட்டு இந்த மாதிரி கலர் மாறிடுச்சு, நல்லாவே வெந்தும் வந்துருச்சு அரிசி மாவு. ஸோ இந்த டைமில் வந்துட்டு எடுத்து நம்ம பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா மாவையும் ரோல் பண்ணி நம்ம வந்துட்டு எடுத்துக்கலாம். வெளியில நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் அண்ட் உள்ள நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுக்கேற்ற மாதிரி ஒரு சட்னி சொன்னல, ஸோ அந்த சட்னி வந்துட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போருங்க. ஒரு பேன் எடுத்துக்கலாம். ஸோ அந்த பேனில் வந்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 10 பல்லு பெரிய சைஸ் பூண்டு, இதை நல்லா தோல் உரிச்சு எடுத்துக்கோங்க. அண்ட் ஒரு 5 தக்காளி நல்லா வாஷ் பண்ணி அது வந்துட்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படியே அந்த ரெண்டாக கட் பண்ணி இந்த மாதிரி பிரித்து ஒவ்வொன்றுத்தையும் இந்த மாதிரி ஒரு சைடில் வச்சுக்கோங்க. அந்த பழம் இருக்கும்ல, அந்த சைடில் வந்துட்டு அந்த எண்ணெயில் போட்டுருங்க. அந்த பக்கம் நல்லாவே வந்துட்டு எண்ணெயில் வதங்கணும். அண்ட் அந்த பக்கம் வதங்கிட்ட பிறகு இது கூட வந்துட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ தக்காளி வந்துட்டு ஈஸியாக வதங்கிடும் அண்ட் நல்லா டேஸ்ட்டும் இருக்கும். இப்போ வந்துட்டு இதை வந்துட்டு ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி பாருங்க. ஸோ முன்னாடி போட்டதை விட நல்லாவே வந்துட்டு வதங்கி இருக்கும். இப்போ இதை ஒரு ஃபோக்கோ இல்லை வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பீலர் வச்சு நம்ம இந்த மாதிரி எடுத்துடலாம் அந்த தோல் மட்டும். அண்ட் அந்த எல்லா தோலையும் எடுத்துட்ட பிறகு ஒரு மேஷர் வச்சு இந்த மாதிரி நல்லாவே மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த டைம்ல நீங்க வந்துட்டு கேஸ் ஸ்டவ் வந்துட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. அந்த பூண்டு அண்ட் ஆல்சோ அந்த வதங்கின தக்காளி எல்லாமே நல்லாவே வந்துட்டு மேஷ் ஆயிருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மேஷர் வச்சு மேஷ் பண்ணது பத்தலைன்னா நீங்க இந்த மாதிரி குண்டு கரண்டி வச்சு மேஷ் பண்ணிக்கலாம். அப்படி அந்த மேஷர் இல்லாதவங்களும் இந்த மாதிரி குண்டு கரண்டி வச்சு நம்ம வந்துட்டு மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 2 வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயமா இந்த மாதிரி கட் பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. 2 பச்சை மிளகா நல்லா சாப் பண்ணி வச்சிருக்கிறது அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஸோ இதையும் ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் இப்போ வந்துட்டு கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமா மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லாவே வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஸோ இதை மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 5 to 10 minutes கிட்ட அது நல்லாவே வதங்கணும். அந்த வெங்காயம் இப்போதானே போட்டிருக்கோம், ஸோ அதனால ஒரு 5 to 10 minutes கிட்ட நல்லாவே வந்துட்டு வதங்கணும். இதை இப்போ செஞ்ச ரெசிபி மட்டும் இல்லாம நீங்க சப்பாத்தி, இட்லி, தோசை, ஒயிட் ரைஸ்க்கு கூட ஒரு 5 மினிட்ஸ்ல டக்குன்னு ரெடி பண்ணணும்னா ஈஸியா ரெடி பண்ணி நம்ம வந்து சாப்பிடலாம்.
இப்போ இதை வந்துட்டு ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுறலாம். ஒரு 5 to 10 minutes கிட்ட நல்லா இந்த மாதிரி வதங்கிங்கன்னா நல்லா சுண்டி அது நல்லா வதங்கி வரும். இந்த டைம்ல நம்ம வந்துட்டு சர்வ் பண்ணி சாப்பிடலாம். இது கூட வந்துட்டு கொஞ்சமா லாஸ்டா வந்துட்டு ஜாகரி மட்டும் ஒரு பிஞ்ச் இல்ல 2 பிஞ்ச் வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நிறைய ஆட் பண்ண வேண்டாம். நிறைய ஆட் பண்ணீங்கன்னா இனிப்பு அதிகமாயிடும். அந்த டேஸ்ட் வந்துட்டு நமக்கு அவ்வளவா தெரியாது. ஒரு ஃபிளேவருக்காக நம்ம வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இது கூட வந்துட்டு கொஞ்சமா வந்துட்டு கொத்தமல்லி சீசனிங்காக ஆட் பண்ணி நம்ம வந்துட்டு மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாம். இதே மெத்தட்ல டின்னருக்கு வந்துட்டு இந்த டிஷ்ஷை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கன் டச் பண்ணுங்க. குக்கிங்ல இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்க. Thank you, bye. Next video meet பண்ணலாம்.